கோயிலோட முதல் படியை நீங்கள் மிதிக்கிறீங்களோ அன்னையிலிருந்து வெற்றியோட முதல் படியை நீங்கள் தொட்டுட்டீங்கன்னு அர்த்தம். சுருக்கமாக இந்த கோயிலை பற்றி ஒரே வழியில் சொல்லணும்னா, தன்னோட வாழ்க்கையே தொலைச்ச ஒருத்தன் கூட ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை தசமாற்றி கொடுத்துறா இந்த முக்தீஸ்வரர். மகாலட்சுமியோட அக்கா, தமிழில் மூத்த தேவி தவ்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மருவி மருவி மூதேவி ஆக்கி அந்த வழிபாட்டை விட்டுட்டாங்க.
இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சாலை மார்க்கத்தில் செங்கல்பட்டிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஆத்தூர் ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி அம்பாள் சமேத ஸ்ரீ முக்தீஸ்வரர் ஆலயம். இங்குள்ள ஸ்ரீ ஜேஷ்டாதேவி எனப்படும் தேவி பல்வேறு பரிகார தோஷங்களை போக்க வல்லவர். நம்மால் மூதேவி என்று அழைக்கப்படும் இந்த ஜேஷ்டா தேவியின் உண்மையான வரலாறு என்ன என்றும் இந்த வீடியோவில் நாம் காணலாம், வாருங்கள். ஒரு காலத்தில் இந்த ஆலயத்தில் உள்ள சிவலிங்கம் புற்றுக்கு அடியில் இருந்தது. அப்பொழுது பாம்பும் கருடனும் பூஜித்து வந்தன. அந்த காலத்தில் இந்த பகுதியில் வில்வம் மற்றும் மாமரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. ஒரு முறை ஒரு சோழ மன்னன் இப்பகுதியின் வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது சிவலிங்கம் இருந்த பகுதியில் ஒரு ஒளி தெரிந்தது. எனவே மன்னன் அவ்வழியே நடந்து சென்றான். வனத்தில் வழிமாறாமல் இருக்க தனது வாளால் தரையை கீறி அடையாளம் ஏற்படுத்தி கொண்டு சென்றான். அவ்வாறு கீறிக்கொண்டு சென்ற பொழுது புற்றின் மீது பட்டு அவ்விடத்திலிருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. உடனே புற்றினை விலக்கி பார்த்த பொழுது இந்த சிவலிங்கம் காணப்பட்டது. இறைவனை காயப்படுத்தி விட்டோமே என்று வருந்தி இறைவனிடம் வேண்டினார். இறைவன் அசரீரியாக தனக்கு ஒரு ஆலயம் எழுப்பும்படி கூற சோழ மன்னன் கோவில் கட்டத் தொடங்கினான். இதனை கண்ட பாம்பும் பருந்தும் சிவபெருமானிடம் சென்று, பல ஆண்டுகளாக நாங்கள் இருவரும் உங்களை இந்த புற்றுக்குள் பாதுகாப்பாக வைத்து பூஜித்து வருகின்றோம். தற்பொழுது நீங்கள் சோழ மன்னனிடம் கோவில் கட்ட ஒப்படைத்து விட்டீர்களே என வேண்டின. இறைவன் சோழ மன்னன் கட்டிய ஆலயத்தை பாதியில் நிறுத்தினார். பின்னர் பாம்பு மற்றும் கருடனை இரட்டை பிறவிகளாக பல்லவ மன்னர்களாக பிறக்க வைத்தார். பின்னர் இந்த ஆலயம் அந்த இரட்டை பிறவி பல்லவர்களால் மன்னர்களால் முடிக்கப்பட்டு குடமுழுக்கு செய்யப்பட்டது. சோழ மன்னனால் வாளால் ஏற்பட்ட கீறல் இன்றும் நாம் இந்த சிவலிங்கத்தில் காண முடியும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் வரலாற்றினை இந்த ஆலய குருக்கள் அவர்களே சொல்ல கேட்கலாம்.
சுவாமிக்கு மேலே ஸ்ரீசக்கர கோபுரம். இங்கே கோபுரம் வெளியே பார்த்தா தாமரை மாதிரியும் உள்ளே வந்து ஸ்ரீசக்கர மேரு எப்படி இருக்கோ அதே மாதிரி அடுக்கடுக்காக இருக்கும். ஸ்ரீசக்கரத்துக்கு நடுவில் சுவாமி உட்கார்ந்திருக்கார். அதனால் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம்.
ஆண் பாதி பெண் பாதி கொண்ட திருக்கோலம். சுவாமியை தொட்டு பார்த்தா சில்லுன்னு தான் இருப்பார். சுவாமியோட சுவாச காத்து 100 கிராம் சொக்கத்தங்கம் வச்சா உருக்கிற அளவு அக்னி இருந்துக்கிட்டே இருக்கும் எல்லா காலகட்டத்திலையும். மழை அடித்தாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, சுவாமி கிட்ட இருந்த உஷ்ணம் மட்டும் குறையவே குறையாது. சாதாரணமாக அர்க்கபாத்திரங்களில் வைக்கிற தண்ணி கூட 60லேருந்து 70 டிகிரி செல்சியஸ் தொடும். அண்டாவில் ரப்புற தண்ணி 10லேருந்து 20 டிகிரி செல்சியஸ் தொடும். ஒரு நாள் இரவு பொழுதில் சுவாமி கிட்ட இருந்த காற்று கூட அனலாத்தான் இருக்கும். அதை அங்கே நின்றா நல்லா உணர முடியும். இது முழுக்க முழுக்க ஆண்கள் சம்பந்தப்பட்ட கோயில். ஆண்களோட ஆண்மை பலத்தையும் பெண்களோட பெண்மை பலத்தையும் கூட்டுவார் சுவாமி. இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணால் ஆண் குழந்தை பிறக்கும். இங்கே வந்தால் ஜென்ம ஜென்மாந்திரமான பாவங்கள், தலைமுறை தொற்று வந்த பாவங்கள், தீராத பகைமை, செய்வினை கோளாறு, பித்ருக்கள் சாபம், கால சர்ப்ப தோஷம் நீங்கும். பகைமை இருக்காது. தீராத கோர்ட்டு வழக்கில் தீர்த்து வைப்பார். மொத்தம் 7500 ஏக்கருக்கு சொந்தக்காரர். 3000 வேலிக்கு அதிபதி. சிதம்பரத்தில் உள்ள தெற்கு வாசல் கோபுரமே சுவாமியோட வருமானத்தில் கட்டப்பட்டது. 7 நிலை கொண்ட ராஜகோபுரத்தை சிதம்பரத்துக்கே படியளந்தவர் எம்பெருமான். இங்கே உள்ள அம்பாள் பேர் தர்மசம்பத்தனை. முன்னொரு காலத்தில் இந்த ஊர் பேரே முத்தீஸ்வரமாக இருந்திருக்கு. சுவாமியோட பேரால் அழைக்கப்பட்டு அம்பாள் இங்கேயே வாழ்ந்து சிவபூஜை பண்ணி வர்றவங்களுக்கு தானத்தில் சிறந்த அன்னதானம் செஞ்சாலாம். அந்த அன்னதானம் மகிழ்ந்து மக்கள் எல்லாரும் பசியாத்தினால பசி ஆற்றூர் அப்படின்னு பேர் மாறு. காலப்போக்கில் பசியை விட்டுட்டு ஆற்றூர் வெட்டிக்கிச்சு. அது மருவி மருவி பேச்சு வழக்கில் ஆத்தூர் ஆக்கிட்டாங்க. இந்த அம்பாள் வாழ்ந்த ஊர் சிவபூஜை பண்ண இடம். தர்மம் செஞ்சதுனால தர்மசம்பத்தனையா இருக்கா. பார்க்கறதுக்கே ரொம்ப அம்சமாக அழகா நேர்த்தியா இருப்பா. நினைச்சதை நினைச்சபடி சாஸ்திரவா. அதே மாதிரி நம்மகிட்ட என்ன வாங்கிக்கணுமோ கரெக்டாக வாங்கிக்குவா. ஒரு மூக்குத்தியிலேருந்து கற்ற படவிலிருந்து மாலைகள் வரைக்கும் அவள் என்ன நினைக்கிறாளோ அதை மட்டும்தான் இங்கே சாத்தணும். அதான் சாத்தபடியும் ஆகும். அதுக்கு மேலே சாத்தினா களத்தி எறிவா. திரும்ப திரும்ப சாத்தினோம்னா அந்த மாலையை அத்தறிஞ்சிருவான். பிடிவாதம் ஜாஸ்தி. இதே மாதிரி பிரியம் காட்டுறதுல பெற்றதாயும் மரக்கடிக்கும் தன்மை கொண்டவோ அவ்வளோ அற்புதமாக பிரியம் காட்டுவா. அம்பாள் அந்த காலத்திலே ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு அன்னதானம் செஞ்சிருக்கா. சுவாமி திருவிளையாடல் பார்த்தீங்கன்னா 999 பேர் தான் வந்தாங்களாம். அம்பாளோட வேண்டுகோளனுங்க சுவாமியே இங்கே பிராமண கோலத்தில் வந்து சாப்பிட்டதா ஐதீகம். இங்கே உள்ள சண்முகர் ரொம்ப விசேஷம். 6 முகத்தோடையும் 12 கரங்களோடையும் இடது பக்கம் மயிலில் இருப்பார். எல்லா கோயிலையும் சண்முகருக்கு வலது பக்கம் மயில் இருக்கும். இந்த கோயிலை மட்டும் வித்தியாசமாக இடது பக்கம் இருக்கும். ஞானத்தின் ஞானமாக திகழ்வார். இங்கே எல்லாமே ஞானம் மட்டும்தான், முதிர்ந்த நிலை. அதனால தான் சுவாமி கூப்பிட்டா மட்டும்தான் இங்கே வர முடியும். சண்முகரோட கையில் உள்ள நரம்புகள், காலில் உள்ள நரம்புகள் வரைக்கும் தெரியும். சஷ்டி, சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம் இங்கே அற்புதமாக நடக்கும்.
இங்கே உள்ள பிரதோஷ நந்தி ரொம்ப விசேஷம். எல்லா கோயிலையும் சுவாமியை பார்க்க நேராக நந்தி இருக்கும். இந்த கோயிலை மட்டும் தலை திரும்பிய நந்தி. அதாவது பிரதோஷ காலத்தில் சுவாமியானவர் நந்தியின் தலையில் நர்த்தனமாடுறதா ஐதீகம். அந்த ஐதீகத்தின் அடிப்படையில் உலகத்தே தாங்கிற சுவாமியானவர் நந்தியின் தலையில் கால் வைக்கும்போது பாரம் தாங்காமல் தலை திருப்புறான் நந்தி. இந்த தலை திரும்பிய நந்தியை தான் இங்கே பார்க்குறோம். பிரதோஷ வழிபாடு அற்புதமான பலனை கொடுக்கும். அதாவது சுவாமியே இங்கே பிரதோஷம் நடத்தி காமிச்சிருக்காருன்னு அர்த்தம். சுவாமியே இங்கே பிரதோஷம் நடத்தி காமிச்சிருக்காருன்னு அர்த்தம். பிரதோஷ வழிபாடு அற்புதமான பலனை கொடுக்கும். ஜென்ம பாவங்களை போக்குவல்லது இந்த இங்கே உள்ள பிரதோஷ வழிபாடு. இவங்க தான் ஜேஷ்டாதேவி. பார்க்கடல் கடையும் போது மொதல் கிடச்சவங்க. இவங்களுக்கு அப்புறம்தான் ஐராவதம், கற்பக விருட்சம், காமதேனு, மகாலட்சுமி எல்லாம் கிடச்சது. ஜேஷ்டம்னா முதோன்னு அர்த்தம். பார்க்கடல் கடையும் போது முதல் முதல்ல பிறந்ததுனால ஜேஷ்டாதேவின்னு பேர் வந்தது. அங்கே மகாலட்சுமியோட அக்கா, தமிழில் மூத்த தேவி தவ்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மருவி மருவி மூதேவி ஆக்கி அந்த வழிபாட்டை விட்டுட்டாங்க. அவங்க சனியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சனிக்கு 2 புத்திரர்கள், மாந்தி அப்படின்னு ஒருத்தவங்க. அந்த ஜேஷ்டாதேவிக்கு வலதுபுறத்தில் கழுதையோட முகத்தோட இருப்பார், அவர் தான் மாந்தி. இந்திரஜித்தை கொல்றதுக்காக சனியோட அழுக்கிலிருந்து வீசப்பட்டு பிரகஸ்பதியினால் உயிர் கொடுக்கப்பட்டவர் தான் அந்த மாந்தி. ராமாயண காலத்தில் தான் மாந்தியோட உதயம், அதுக்கு முன்னாடி கிடையாது. அவர் சனியோட பையன், கழுதையோட முகத்தோட இருப்பார். இடது பக்கம் நம்ம மாந்தி குளிகன்னு சொல்கிறோம் இல்லையா, புளூட்டோ அப்படின்னு படித்தோம் இல்லையா, அந்த நிழல்கள் தான் மாந்தி. இடது பக்கம் அக்னி தேவி என்ற அச்சோ, சனியோட பொண்ணு. இவாளை பிரார்த்தனை பண்ணால் சனியினால் ஏற்பட்ட தோஷங்கள், மாந்தியினால் ஏற்பட்ட தோஷங்கள், ஜென்ம ஜென்மாந்திரமான பாவங்கள், தலைமுறை தொட்டு வந்த பாவங்கள், தீராத பகைமை, செய்வினை கோளாறு, பித்ருக்கள் சாபம், தொழில விரக்தி, வறுமை, வாராக்கடன், கடன் தொல்லை, தீராத நோய்கள், தீராத பிரச்சனைகள், ஒழுக்கம் தவறி பாதை மாறி போகிறது, துர்மரணங்கள் சொல்லி விபத்துக்கள்னால மற்றும் சூசைட் பண்ணி சார்ந்து கைகால் இழக்கிறது, திருமணத்தடை, திருமணங்கள்னால ஏற்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிறது, கரு தரிக்காமல் இருக்கிறது, கரு களைப்பாகிறது, தீராத கோர்ட்டு வழக்கு, ஞாபக மறதி, ஊனமாக பிறக்கிறது, மூளை வளர்ச்சி குன்றி இருக்கிறது, மரண பயம், இதுக்கெல்லாம் ஒரே திரும்ப இந்த ஜேஷ்டாதேவி.
சுருக்கமாக இந்த கோயிலை பற்றி ஒரே வழியில் சொல்லணும்னா, தன்னோட வாழ்க்கையே தொலைச்ச ஒருத்தன் கூட ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை தசமாத்து கொடுத்துறா இந்த முக்தீஸ்வரர். ஆனால் சுவாமி அழைச்சால்தான் இங்கே வர முடியும். அழைச்சி என்னைக்கு இந்த கோயிலோட முதல் படியை நீங்கள் மிதிக்கிறீங்களோ அன்னையிலிருந்து வெற்றியோட முதல் படியை நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும், இந்த ஜேஷ்டாதேவியை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை ராகுகாலம் விசேஷம். அதை விட்டாச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம், அதையும் விட்டாச்சுன்னா அட்டமி, நவமி, ஏகாதேசி, பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை. இன்னைக்கு ஏகாதசி திதி. இந்த திதிகள் விசேஷம். இல்லைன்னா அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திலேயோ அந்த திதிகள்லையோ அந்த கிழமைகளையோ இந்த ஜேஷ்டாதேவிக்கு ஒரு 9 நல்லெண்ணெய் தீபம், ஒரு நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் நிகழும். இல்லை நம்மள்கிட்ட எந்த வசதி இல்லைனாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு கோயிலை வலம் வந்துட்டு இந்த ஈஸ்வரனோட சன்னதியில் அரை மணி நேரம் உட்கார்ந்துட்டு போனாலே பெரிய மாற்றத்தை சம்பாதிக்கும். என்னதானத்துக்கும் அன்னதானத்துக்கும் உகந்த கோயில். இது அம்பாளே சோறு போட்ட இடம், அம்பாளே படியளந்த இடம். அதனால் அன்னதானத்துக்கும் சனிதாரம் பெற்ற கோயில், மாந்திதாரம் பெற்ற கோயில், பிரவீணால செஞ்ச பாவமெல்லாம் போக்குற கோயில். அதனால் என்ன தானத்துக்கும் விசேஷம். உங்களோட விதியை உங்கள் தலையெழுத்தை மாற்றுற கோயில். விதி இருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும். என்னைக்கு இங்கே கோயிலுக்கு அடியெடுத்து வைக்கிறீங்களோ அன்னைக்கே உங்கள் கர்மா குறைக்கப்படுவா, நீக்கப்படும். இது சுவாமியோட உத்தரவு. சரியா?
இந்த ஆலயத்தின் ஸ்தல தீர்த்தம் கருட தீர்த்தம், நாக தீர்த்தம் மற்றும் பாலாறு. பாலாறு க்ஷீர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வில்வம் மற்றும் மாமரம் ஆகிய இரண்டு ஸ்தல விருட்சங்கள் உள்ளன. இந்த மாமரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மரம் அடிவாரத்திலிருந்து இரண்டாக பிரிந்து மரத்தின் ஒவ்வொரு பாதியிலிருந்தும் உருவாகும் பழங்கள் வெவ்வேறு சுவைகளை கொண்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தேவி தர்மசம்வர்த்தினி அறம் வளர்த்த நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். கிழக்கு நோக்கியுள்ள இந்த தலத்தில் இறைவன் சுவர்ண ரேகையுடன் உள்ளார். எனவே இவரை வணங்குவோருக்கு ஏராளமான செல்வம் கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயம் செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் சாலையில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆத்தூர் என்ற ஊரில் அமைந்துள்ளன. செங்கல்பட்டிலிருந்து நிறைய ஷேர் ஆட்டோக்கள் கூட செல்கின்றது. இந்த ஆலயம் முக்தீஸ்வரர் சேவா சங்கத்தின் சார்பாக மிக சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது, நிர்வகிக்கப்படுகிறது. தினமும் பக்தர்களுக்கு 3 வேளை அன்னதானம் இலவசமாக வழங்கப்படுகிறது.
இது சோழ மன்னர்களால் கட்டப்பட்டு பின்னர் பல்லவர்களால் குடமுழுக்கு செய்யப்பட்ட மிக பழமையான ஆலயம். இங்கு வராகி அம்மன், விநாயகர், நடராஜர், சண்முகர், சூரியன், கால பைரவர் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கையம்மன் ஆகியோரும் உள்ளனர். ஜாதகத்தில் மாந்தி தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட அனைத்தும் விலகும். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு சென்று சிவன், பார்வதி மற்றும் ஜேஷ்டாதேவி அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.